Hello friends, welcome to King Krish சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு சிம்பிளாக சூப்பராக எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நெத்திலி மீன் வாங்கி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நெத்திலி மீன் கூட முருங்கைக்காய் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 4-5 வெட்டி இது கூடயே போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா, ஒரு 1/4 முறி தேங்காய், 4-5 பல் பூண்டு, இதெல்லாம் அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. புளி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்புத்தன்மை வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது தேங்காவையும் வெள்ளைப்பூண்டையும் நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இந்த குழம்பு பேஸ்ட்டோடு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு புளியையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே மீனை போட்டுக்குவோம். நம்ம மீன், முருங்கைக்காய், மசாலா பொடி, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சிட்டிங்கன்னா ஒரு நல்லா கொதி வரும். 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் மீன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாம் தயாராகிரும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போது இந்த குழம்பு தூத்துக்குடி ஸ்டைலில் நம்ம வைக்கும்போது இதுக்கு சிம்பிளான பொருட்கள் மட்டுமே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ரொம்ப பொடிகளோ இல்லைன்னா பொருட்களோ நம்ம நிறைய போடலை. இந்த மாதிரி சிம்பிளாக கம்மியான பொருட்களை பயன்படுத்தி செய்யும்போது குழம்போட டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போது 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் மீன் வெந்துட்டான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மீன் வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். அதுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த குழம்பு கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த குழம்புல ஆயில் அவ்வளோவா கிடையாது. தக்காளி, வெங்காயம் எல்லாமே குறைவான பொருட்களை பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான சூப்பரான சுவையான குழம்பு நமக்கு இப்போ தயாராகிட்டு, கண்டிப்பாக நீங்களும் இந்த குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.